ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக சேவையில் எப்பொழுதும் தந்தையின் சகயோகியாக, அதாவது உதவியாளராக மற்றும் எவரெடியாக, அதாவது தயாராக இருப்பவராக ஆகுங்கள். ஆன்மீக சேவையில் எப்பொழுதும் தந்தையின் சகயோகியாக மற்றும் எவரெடியாக ஆகுங்கள். அனைத்து ஆயுதங்களினால் அலங்கரிக்கப்பட்டு எவரெடியாக, அதாவது தயாராக இருப்பவராக ஒரு நொடியில் எந்த விதமான கட்டளையையும் நடைமுறையில் கொண்டு வரக்கூடிய எப்பொழுதுமே வெற்றி அடைபவராக யுத்த ஸ்தலத்தில் முன்னிலையில் இருக்கும் போர் வீரனாக தன்னை நினைக்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். இப்பொழுதே பார்வையை கொஞ்சம் கூட தேக அபிமானம் இல்லாததாக, தெய்வீகமானதாக, மேலும் என்ன அளவில் கூட தேக அபிமானம் இல்லாததாக அப்படி தன்னை மாற்ற முடியுமா? அல்லது அப்படி ஆக்குவதில் நேரம் எடுக்குமா? ஒருவேளை ஒரு நொடிக்கு பதிலாக இரண்டு நொடிகள் கூட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரியானவரை எவரடின்னு சொல்ல முடியுமா? தன்னுடைய உயர்ந்த நினைவின் ஆதாரத்தினால இந்த மற்ற ஆத்மாக்களின் நினைவை மாற்றம் செய்து காண்பீங்க அப்படின்னு கட்டளை கிடைச்சிருக்கு அப்படின்னா அதற்கு எவரடியாக இருக்கிறீங்களா? தற்சமய சூழ்நிலையை தன்னுடைய ஈஸ்வரிய உள் உணர்வு மூலமா இப்பொழுதே மாற்றம் செய்யுங்கள் அப்படின்னு கட்டளை கிடைச்சால் செய்ய முடியுமா? உங்களுடைய தற்சமயத்து சர்வ சக்திவான் நிலை மூலமா மற்ற ஆத்மாக்களினுடைய சூழ்நிலை வசமான எந்த நிலையையும் மாற்றம் செய்யுங்கள் அப்படின்னு கட்டளை கிடைச்சா நீங்கள் செய்ய முடியுமா? மாஸ்டர் படைப்பவராகி தன்னுடைய படைப்பிற்கு சுப பாவனையினால் மற்றும் நற்சிந்தனை உள்ளவராகி கேட்பவர்களுக்கு அவங்க கேட்டபடி திருப்திப்படுத்துங்க மற்றும் மகாதானி வரதானி ஆகுங்க அப்படின்னு கட்டளை கிடைச்சிருக்கு அப்படின்னா அனைவரையும் திருப்தி செய்ய முடியுமா? அல்லது சிலர் திருப்தி ஆவாங்க மற்றும் சிலர் வஞ்சிக்கப்பட்டு இருந்துடுவாங்களா?
அனைத்து சக்திகளின் பொக்கிஷத்தினால தன்னை நிரம்பியவன் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா? அனைத்து ஆயுதங்களும் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருக்குதா? அனைத்து ஆயுதங்கள் அப்படின்னா அனைத்து சக்திகள். ஒருவேளை ஏதாவது ஒரு ஆயுதம் அல்லது சக்தி குறைவாக இருக்குது மற்றும் பலகீனமாக இருக்குதுன்னா அவர் எவரெடி அப்படின்னு சொல்லப்படுவாரா? தந்தை எவரெடியாக, அதாவது அனைத்து சக்திகளினால் நிரம்பியவராக இருக்கிறார் அப்படின்னா அந்த மாதிரியே தந்தையை பின்பற்றி நடப்பவர்களாக இருக்கிறீங்களா? தற்சமயம் தந்தைக்கு அந்த மாதிரி எவரெடி சகயோகிகளினுடைய குரூப் தேவையாக இருக்குது. ஒவ்வொரு குரூப்புக்கும் ஏதாவது அடையாளம் மற்றும் விசேஷம் இருக்கும் இல்லையா? அப்படி அந்த மாதிரியான எவரெடி குரூப்பினுடைய அடையாளம் என்னவென்று தெரிஞ்சிருக்கீங்களா? உலகத்து இராணுவத்தினுடைய அடையாளத்தையோ பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு குரூப்பினுடைய மெடல் வேறு வேறாக இருக்கும். அப்படி இந்த ஆன்மீக இராணுவத்தின் மற்றும் எவரெடி குரூப்பின் மெடலாக என்ன இருக்குது? இந்த ஸ்தூலமான பேட்சோ அது இதுவும் சேவைக்கான சாதனம் மற்றும் எப்பொழுதுமே உடனிருப்பதற்கான சாதனம். ஆனால் முதல் குரூப்பினுடைய மெடல் அல்லது அடையாளம் வெற்றி மாலை. ஒன்றோ வெற்றி மாலையில் மணியாக உருட்டப்படுவர்களுடைய குரூப் தான் எவரெடி குரூப். இதே நிச்சயம் மற்றும் போதையில் எப்பொழுதும் வெற்றி மாலை கழுத்தில் இருப்பதாக இருக்கும். எப்பொழுதும் வெற்றி, இதுதான் மாலையின் முதல் அடையாளம். அந்த மாதிரி எவரெடி குழந்தைகள் இந்த நினைவினால் எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறாங்க. இரண்டாவது அடையாளம் எப்பொழுதும் சாட்சியாக மற்றும் தந்தையினுடைய துணையுடன் இருப்பதற்கான கவசத்தை அணிந்திருப்பவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி எவரடியானவரினுடைய ஒவ்வொரு நேரத்தினுடைய கட்டளையை ஏற்றி நடக்கக்கூடிய போர் வீரனாக மற்றும் உடன் இருப்பவைகளை மற்றும் உடன் இருப்பவைகளாக அனைத்து சக்திகளும் இருக்கும். கட்டளை கிடைச்சது மற்றும் ஒவ்வொரு சக்தியும் வந்தேன் ஐயா அப்படின்னு சொல்லும். அவருடைய நெற்றி எப்பொழுதும் நெற்றினுடைய மணி, அதாவது ஆத்மானுடைய ஜொலிப்பினால் ஜொலித்து கொண்டிருப்பதாக தென்படும். அவருடைய கண் ஆன்மீக லைட் மற்றும் மைட்டின் ஆதாரத்தில் அனைத்து ஆத்மாக்களுக்கு முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கான மார்க்கத்தை காண்பிப்பதற்கு காரணமானதாக இருக்கும். அவருடைய மலர்ந்த முகம் அநேக ஜென்மங்களின் அநேக துக்கங்களை மறக்க செய்து ஒரு நொடியில மற்றவர்களையும் மலர்ந்த முகமுடையவர்களாக ஆக்கிடும். அந்த மாதிரி எவரடி குரூப்பாக இருக்கீங்களா? மற்றும் வெற்றி மாலை கழுத்தில் இருக்குதா?
வேறு வழிகளை மற்றவர்களிடமிருந்து தெரிந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது ஆயுதங்களை ஓரமாக வைத்துட்டு தேவையான நேரத்தில் ஆயுதங்களுக்காக பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்களா? இந்த சக்தியை கொடுங்கள், இந்த சகயோகம் கொடுங்கள் மற்றும் இந்த ஆதாரம் கிடைக்கட்டும் என்று இப்படி நினைப்பது கூட பிச்சை கேட்பது. அந்த மாதிரியான பிச்சைக்காரர் எப்படி மகாதானியாக வரதானியாக ஆக முடியும்? பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரனுக்கு என்ன கொடுக்க முடியும்? எவரடி குரூப்பிற்கு தகுதியானவனாக ஆகிவிட்டேனா அப்படின்னு தன்னை பாருங்க. கட்டளையிட்டது ஒன்று மற்றும் நடைமுறையில் நடந்தது இன்னொன்று. அப்படி இருக்க வேண்டாம். அந்த மாதிரி பலகீனமானவராக இல்லைதானே? இப்பொழுது தாண்டி சென்று நிரப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது எந்த குரூப்பிலும் தன்னை மாற்றம் செய்ய முடியும். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இடைவெளியை நிரப்புவதற்கான நேரமும் முடிவடைஞ்சிரும். மேலும் யார் எப்படி மற்றும் எவ்வளோ முயற்சி செஞ்சிருக்கிறாங்களோ அவங்க அங்கேயே இருந்துடுவாங்க. பின்பு எவ்வளோதான் விண்ணப்பம் போட்டாலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நிர்பந்தமானவர்களாக ஆகிடுவீங்க. ஆகினால பாப்தாதா கொஞ்ச காலத்துக்கு முன்பாகவே எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அதன் மூலம் பின்பு வரக்கூடியவர்களுக்கும் தந்தைக்கிட்ட எந்த ஒரு புகாரும் இருக்காது. ஆகையினால ஒவ்வொரு வினாடி மற்றும் ஒவ்வொரு எண்ணத்தின் மகத்துவத்தை தெரிந்து தன்னை மகானாக ஆக்குங்க. பகுத்தறியும் சக்தியை தனக்காகவும் சேவைக்காகவும் உபயோகப்படுத்துங்க. அப்பொழுதுதான் தன்னுடைய பலகீனங்களை அகற்ற முடியும். மேலும் மற்றவர்களுடைய ஆசையை நிறைவேற்றி மகாதானி மற்றும் மகா வரதானியாக ஆக முடியும். நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் சுப சிந்தனையாளராக இருக்கக்கூடிய, எப்பொழுதும் நற்சிந்தனையில் இருக்கக்கூடிய, அனைவரின் மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய, எப்பொழுதும் நெற்றியின் மணி மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கு ஞானத்தின் ஒளி கொடுக்கக்கூடிய மற்றும் எப்பொழுதும் லைட் மற்றும் மைட் ஹவுஸ் பாப்தாதாவின் சகயோகி குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.